நம்ம எல்லோருக்குமே ஒரு காமனான கேள்வி தான் வரும். லைஃப்ல ஜெயிக்க ஹார்ட் ஒர்க் பண்ணணுமா இல்லை ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணுமா? சிலர் சொல்லுவாங்க கஷ்டப்பட்டாதான் வெற்றி வரும்னு. சிலர் சொல்லுவாங்க புத்திசாலித்தனமாக சிந்திச்சாதான் வெற்றி வரும்னு. அப்படின்னா உண்மையில எது கரெக்டு? அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஹார்ட் ஒர்க்னா என்ன? அது டெடிகேஷன், எஃபோர்ட், டைம், பேஷன்ஸ் எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணுறது. உதாரணமாக ஒரு மாணவன் தினமும் எட்டு மணி நேரம் படிக்கிறான். அவன் நிச்சயமாக பேசிக்கில் ஸ்ட்ராங் ஆகுறான். ஹார்ட் ஒர்க் இல்லாமல் எந்த அச்சீவ்மெண்ட்டும் கிடையாது. அது ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி. ஸ்மார்ட் ஒர்க்னா என்ன? அதே எஃபோர்ட்டை சரியான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி குறைஞ்ச நேரத்தில் முடிக்கிறது. உதாரணமாக இன்னொரு மாணவன் டெக்னாலஜி யூஸ் பண்ணி கான்செப்டை, ஷார்ட்கட்ஸ், ட்ரிக்ஸ், டெக்னிக்ஸ்லாம் கற்றுக்கிறான். அவனுக்கு அதே ரிசல்ட் தான் கிடைக்கும், ஆனால் குறைஞ்ச நேரத்தில். அதுதான் ஸ்மார்ட் ஒர்க். ஹார்ட் ஒர்க்கை இன்டெலிஜென்ட்டாக அப்ளை பண்ணுறது. இதை விட ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம பார்க்கலாம். ஒரு மரத்தை வெட்டணும்னு ரெண்டு பேருக்கு டாஸ்க் கொடுக்குறாங்க. முதல் நபர் காலையிலேருந்து மாலைக்கு வர ஃபுல் எனர்ஜியோடு அந்த மரத்தை வெட்டுறாரு. ஆனால் கத்தி ஷார்ப் இல்லாமல் இருக்கு. நாள் முழுக்க ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு. இன்னொரு நபர் அரை மணி நேரம் கத்தியை ஷார்ப் பண்ணிட்டு மூணு மணி நேரத்திலே மரத்தை வெட்டி முடிக்கிறாரு. யார் எஃபிஷியன்ட்? அந்த செகண்ட் நபர் தான். இதுதான் difference between hard work and smart work. அப்படின்னா நமக்கு வெற்றி எதில் இருக்குது? ஒன்லி ஹார்ட் ஒர்க் பண்ணினா நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, ஆனால் சில நேரம் ஸ்லோ ஆகிடுவீங்க. ஒன்லி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணினா நீங்கள் ஷார்ட்கட் ட்ரை பண்ணுவீங்க, ஆனால் பேஸ் ஸ்ட்ராங்காக இல்லாதால நீங்கள் கொலாப்ஸ் ஆகிடுவீங்க. அதனால தான் வெற்றி பெற hard work plus smart work ரெண்டும் சேர்ந்து தான் இருக்கணும். அடுத்த தடவை நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கு சரியான ஸ்மார்ட் பிளான் ஆட் பண்ணுங்கள். அப்போ வெற்றி உங்கள் கையில் தான் இருக்கும். மறந்துடாதீங்க, ஹார்ட் ஒர்க் உங்களை ஆரம்பிக்க வைக்கும், ஸ்மார்ட் ஒர்க் உங்களை ஃபினிஷ் லைனுக்கு கொண்டு போகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.